ஹாய்மா.
ஹாய்.
மா, இன்னைக்கு ஜெய்ரேகா சேனல்ல நம்ம வந்து அட்சய திருதியை பத்தி தான்மா பேச போறோம்.
ம்
பலர் பலவிதமா என்னென்ன பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, அட்சய திருதி அன்னைக்கு என்னம்மா பண்ணணும்?
இப்போ இந்துக்கள் பண்டிகைனா பொங்கல், தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி லைனாக இருக்குது. அதை மாதிரி அட்சய திருதியை ஒரு பண்டிகைன்னு நினச்சிக்கலாம் நம்ம.
ஆமாம்மா.
அன்னைக்கு வந்து அதாவது வந்து அன்னைக்கு நம்ம பொங்கல்லாம் தீபாவளியே விரதம் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் காலையில் எழுந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணுங்க, க்ளீன் ப முன்னாலே பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வரதான் ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை எல்லாம் ப ரெடி பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமி படத்துக்கு இதுக்கு தொ நல்லா தொடச்சிட்டு குங்குமம் போட்டெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டில் காலையில் எழுந்து பால் பாயாசம், பச்சை பருப்பு பாயசம் ஏதாவது வீட்டில் உங்களுக்கு என்ன முடியுமோ அது பண்ணுங்க. மல்லிகை மகாலட்சுமினாலே எப்பவுமே மல்லிகைப்பூ தான் போடணும். மல்லிகைப்பூ அன்னைக்கு வாங்கி மாலை கட்டி போடுங்க. வீட்டில் நெய் விளக்கு, நெய் தீபம் ஏற்றுங்க. நூற்றி எட்டு போற்றி, உங்களுக்கு தெரியலனா கூட நூற்றி எட்டு காயின் வச்சு ஓ மகாலட்சுமி நமக அந்த நூற்றி எட்டு இது சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களால் முடிஞ்சால் வெள்ளி, தங்கம், பிளாட்டினம் எது ஒன்றா வாங்கலாம். வசதி இருக்கவங்க வாங்கலாம். இப்போ ரொம்ப முடியாதவங்க ஒரு அரை கிராம் கால் கிராமோ தங்கம் வாங்குங்க.
மா, கால் கிராம் அரை கிராம்லாம் இருக்குதா என்ன?
சாரி, ஒரு கிராம் அரை கிராம் இருக்கு இல்லையா, அது வாங்குங்க.
ஆ,
அதுவும் எங்களால் முடியலன்னா வெள்ளியில இந்த ஒரு கிராம் ரெண்டு கிராம் காயின்லாம் இருக்குல்ல, அதையும் வாங்குங்க.
வாங்கிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாமாம்மா?
அதை எடுத்து வந்து வீட்டில் எப் எந்த நகை வாங்கினாலும் அதில் தோஷம்னு ஒன்று இருக்குது. வாங்கி வந்து நம்ம கோ வீட்லேயோ இல்லை சில பேர் கோவிலில் வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்து போடுவாங்க. சில நம்மள சில பேர் என்ன பண்ணலாம், வீட்டில் நம்ம பூஜை அறையில் நம்ம சாமி கிட்ட வச்சு நம்ம நகையை போடணும். வாங்கி உடனே எப்பவுமே போடக்கூடாது. வீட்டில் பூஜையில் வச்சு தான் போடணும். வீட்டில் அப்படியே இல்லைம்மா எனக்கு அந்த அளவு வசதி கூட இல்லைம்மா அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அன்னைக்கு நீங்கள் அரிசி வாங்கலாம்,
பருப்பு வாங்கலாம்.
பருப்பு வாங்கலாம், உப்பு வாங்கலாம், மஞ்சள் பொடி வாங்குங்க.
மா, முக்கு உப்பு கண்டிப்பா வாங்கணும் இல்லம்மா? கல்லுப்பு.
அன்னைக்கு வந்து கண்டிப்பாக கல்லுப்பும் மஞ்சள் பொடி, முடிஞ்சால் உங்களுக்கு வெல்லம் வாங்குங்க.
ம்
வெல்லம் வாங்கி நடு வீட்டில் வைங்க, பூஜை ரூமில் வைங்க.
ம்
அந்த மூணும் முக்கியமானது.
மா, நெல்லிக்காய் நெல்லிக்காய் வாங்கணுமே.
நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து விளக்கு போட்டிங்கன்னா விசேஷம்.
ம்
இல்லை ஒரே ஒரு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. வெத்தலை பாக்கு வச்சு பூஜை, அதான் பூஜையில நான் வாழைப்பழம் பண்ணி அது கூடவே நெல்லிக்கனியை வைங்க. நெல்லிக்கனி ரொம்ப முக்கியம், மகாலட்சுமி அட்சயக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அட்சய திருதியைக்கு.
அது மாதிரி இப்போ வந்து வீட்டுக்கு மகால யாராவது வராங்கன்னா நம்ம மகாலட்சுமியாக நினச்சி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுங்க, குடிக்க தண்ணி கொடுங்க, பால் பாயாசம் வீட்டில் என்ன பண்ணிக்கலாம் அவங்களுக்கு கொடுங்க. கோவிலுக்கு போங்க, கோவிலில் போய் சாமி கும்பிடுங்க. இது வந்து அதாவது வந்து ஒரு சுப சுபமான பண்டிகைன்னு சொல்லலாம்.
ஆமாம், புனிதமான நாள், மங்களகரமான நாள், எப்படி வேணா சொல்லலாம்.
புனிதமான நாள், புனிதமான பண்டிகை. நாளைக்கு இப்போ சில பேர் இன்னைக்கு டெய்லரிங் கற்றுக்கலான்னு இருக்கம்மா, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கம்மா நான். ஆனால் அன்னைக்கு தொடங்குனீங்கன்னா தொடரும் உங்களுக்கு.
ம்
அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொம்பளை பெண் குழந்தை இருக்குன்னா, அம்மா இன்னைக்கு சம நான் சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு, அதாவது அந்த அட்சய கிருத்திகை நம்ம சமையல் கட்டில் கூட்டு போய் குழந்தைக்கு இந்த மாதிரி இதை பண்ணணுமா, இப்படி காஃபி போடு, இப்படி டீ போடு, அதை வந்து சமையல் கலை வளரும் வளரும்னாலும் சொல்லுவாங்க.
ம்
அதனால குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க.
ஆமா, முடிவில்லாத வளரும் நாள்.
ஆஹ் நம்ம ஆண் குழந்தை இருந்ததுன்னா கராத்தே கிளாஸ் போகிறேன், ஃபுட்பால் மேட்ச் கற்றுக்க போகிறேன், அந்த மாதிரின்றா அந்த குழந்தைய அன்னைக்கு எடுத்துன்னு போய் குழந்தைய சேருங்க.
கண்டிப்பா. மா, ஆண் குழந்தைக்கும் சமையல் கத்து கொடுக்கலாமா?
ஆஹ் அதுவும் செய்யலாம், கற்றுக்கலாம்.
நல்லதுதாம்மா.
எல்லாருமே ஆண் பெண்லாம் இப்போ ச பாகம் இதுவே கிடையாது, எல்லாம் சரிசமம் தான், எல்லாம் கற்றுக்கலாம்.
அம்மா, இந்த அட்சய திருதி திருதியையில வேற என்னென்ன பொருள்லாம் வாங்கலாமா?
வீட்டுக்கு தேவையான இப்போ டூ வீலர் மாற்றணும்னா டூ வீலர் வாங்கலாம். வீட்டில் குக்கர் வேணும்னா குக்கர் மாற்றலாம், மிக்சி, கிரைண்டர், உங்கள் வீட்டு பொருள் என்ன வேணுமோ அன்னைக்கு வாங்குங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுங்க. ஆன்மீக பொருள்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு உங்ககிட்ட சாமி புக் ஏதாவது ஒன்று கிழிஞ்சிட்டு இருக்கோம், இந்த அபிராமி அந்த அது இல்லை நான் வாங்கணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அன்னைக்கு போய் அந்த புக்கு வாங்குங்க, மஞ்சள் குங்குமம் வாங்குங்க.
ஆமா.
இதெல்லாம் தான் நம்ம வாங்குவோம்.
அம்மா, சமையல் அறை சமையலுக்கு ஏதாவது?
சமையலுக்கு ஏதாவது உங்களுக்கு சின்னதாக பாத்திரம் ஏதாவது டீ போடுறது பாத்திரம், காஃபி ஃபில்டர், இப்போ வடிகட்டுறது, அந்த மாதிரிலாம் எவ்வளோ பொருள் இருக்குது. நம்ம சில நேரத்தில் வாங்கணும் வாங்கணும்னு நினைப்போம், ஆனால் வாங்க முடியாமல் மறந்துடுவோம். இப்போ கடைக்கு போவோம் மறந்துடுவோம். அன்னைக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்தி அதெல்லாம் வாங்குங்க. அதுவும் புது பொருள் நம்ம வீட்டுக்கு வரவு தான். அட்சய திருத்திகைன்னு சொல்றது இந்த மாதிரி நம்ம ஏதாவது வாங்கணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. இப்போ நாம் கொடுக்க கொடுக்க தானம் பண்ணுறோம் இல்லையா, இந்த தானம் நம்ம பண்ண பண்ண நமக்கு அது பல மடங்கு பெருகி நமக்கே வரும்.
ஆமா, தான்.
அதனால நீங்க எதிர்பார்க்காதீங்க. இப்போ வந்து நம்ம யாராவது அவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க, நாம தர்மம் பண்ணுவோம். நம்ம அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கோவிலுக்கு எடுத்துட்டு போகலாம். கோவிலுக்கு எடுத்துட்டு போய் நம்ம சுமங்கலிக்கெல்லாம் ரெண்டு மஞ்சள் கிழங்கு குங்குமம் அது மாதிரி ஏதாவது கொடுத்துட்டே இருக்கலாம், கொடுக்கலாமே. அதெல்லாம் ரொம்ப தானம் பண்ற இது தானே. ஆன்மீகத்துல இந்த மாதிரிலாம் இருக்கு, நீங்க அதெல்லாம் பண்ணலாம்.
கண்டிப்பா. ஆமா, அன்னைக்கு தானம் செஞ்சோம்னா நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட வருங்கால வருங்கால சந்ததி தலைமுறைக்கு எல்லாமே நலன் பலன் கிடைக்கும்.
தலைமுறைக்கு நம்ம தலைமுறைக்கே நல்லது பலன் கிடைக்கும். அதனால நீங்க தர்மம் இதுதான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, இதுதான் வாங்கணும், ஆஹ் தானமா பண்ணலாம்.
உங்களால என்ன முடியுமோ அதை தர்மமா பண்ணலாம், தானமா பண்ணலாம்.
ஒரு சாக்லேட் பேக்கெட் வாங்கிட்டு போங்க, அதுல ஒரு ஐம்பது சாக்லேட் இருக்கும். வர குழந்தைங்களுக்குலாம் கோவில்ல கொடுங்க, பெரியவங்க எல்லாருக்கும் கொடுங்க. இதெல்லாம் தான் தர்மம். நெல்லிக்கனி வாங்கி சாப்பிடுங்க. நெல்லிக்கனியை வீட்டில் பூஜையில் வைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் நெல்லிக்காய் கூட கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் மரம் இருந்ததுன்னா நெல்லி மரம் எல்லாருக்கும் கொடுங்க, அது ரொம்ப விசேஷம். நெல்லி மரம் தான், நெல்லி மரத்துக்கு பூஜை பண்ணுங்க. நெல்லிக்காய் நெல்லி மரத்தை தான் மகாலட்சுமியே இருக்கா. அதனால நெல்லி மரம் உங்கள் வீட்டில் இருந்தால் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு போடுங்க அன்னைக்கு.
அம்மா, குபேர கோயில் கூட போகலாமா?
உங்களால் முடிஞ்சால் குபேரன் கோயிலுக்கு போங்க, மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க வீட்டில். மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க. கோ பெருமாள் கோயில் போனாலே போதும் உங்களுக்கு, மகாலட்சுமி அங்கேயே போயிடலாம் நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி வீட்டில் வந்து நூற்றி எட்டு காயின் எப்பவுமே பூஜைக்குன்னு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை, இந்த அமாவாசை, இந்த பௌர்ணமி, இதெல்லாம் நூற்றி எட்டு காயின் வச்சு மகாலட்சுமியை போற்றி சொல்லுங்க.
பௌர்ணமி.
தெரிஞ்சவங்க சொல்லுங்க, சொல்லணும்னா வெறும் மகாலட்சுமியை நான் மகன் கூட சொல்லி அதை போய் நான் அந்த வெள்ளிக்கிழமை அட்சய திருத்திகை அன்னைக்கு கண்டிப்பாக இதை பண்ணுங்க. குபேர பூஜை பண்ணுங்க, லட்சுமி பூஜை பண்ணுங்க, நெய் தீபம் போடுங்க.
ம்.
நெய் தீபம் போடுங்க. ஒரு வெள்ளி விளக்குல, அது வீட்டில் ஏதாவது ஒரு வெள்ளி விளக்கு வச்சுட்டு அதில் பச்சை கலர் திரி போடுங்க. திரி போட்டு நீங்கள் மகாலட்சுமியை வேண்டுங்க. மனசார வேணா மகாலட்சுமி நம்ம வீட்டில் குடிக்கொண்டா நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
ஓகேம்மா, நல்ல தகவல் சொன்னீங்க. ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு வீடியோவில் நான் எங்கள் அம்மா மீட் பண்ணுறேன். பாய்மா.
பாய்.